ஃபார்ம் டைப்புக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்எஃப் அதிகமாக இருக்குது.
ம்.
ஹெச்எஃப் ஃபார்ம் டைப்பில் ஒரு 10 மாடு வேணும்னு லைக் பண்ணுறோம், தாராளமாக சஞ்சய் ஃபார்ம் விசிட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த வாரம் வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது.
நல்ல குவாலிட்டியாக ஹெச்எஃப்ல இருக்குண்ணா.
ஹெச்எஃப் இருக்குது.
எது வேணால் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹெச்எஃப் 2 கிரு, ஒரு 2 ஜெர்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க இது மாதிரி 2 கிரு வாங்கிட்டா போதும்ண்ணா.
ம்
டிகிரி ஃபேட் கண்டென்ட்டு பக்காவாக இருக்குண்ணா, டாப் குவாலிட்டியாக இருக்கும்.
ம். இந்த வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற ஹெச்எஃப் எல்லாமே அதிக கறவை தான்.
அதிக கறவை மாதிரி தானே 30 லிட்டர் வர மாதிரி இருக்குது, 25 லிட்டர் வர மாதிரி இருக்குது, 30, 32, 33 வர மாதிரி இருக்குது.
ம்
5 to 6 மாதம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம்ண்ணா.
ம் ம்
1 லட்சம் 1.60 போட்டு வாங்குறோன்னா 6 மாதத்தில் எடுத்துடலாம் அந்த போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை. 2 நேரம் 30 லிட்டரு வரும். காலையில், சாயந்தரம், மதியானம், ஈவினிங் ஒரே நேரம் முதல்ல 30 லிட்டரு கறக்கலாம் அந்த மாடு.
ம்
3 மாடு கறக்கிற கறவை ஒரே மாடு கறக்கலாம்ண்ணா.
ம். ப்ரோ வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்முக்கு இந்த வாரமும் வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
ஆமாண்ணா.
ஓகே ப்ரோ, இந்த வாரம் எத்தனை மாடு வந்துருச்சு நம்ம பண்ணைக்கு?
35 மாடுண்ணா.
35 மாடு. எத்தனை மாடு சேல் ஆயிருக்கு ப்ரோ?
10 மாடு சைடாக இருக்குண்ணா, 25 மாடு இருக்குண்ணா.
25 மாடு.
ம்.
இப்போது இந்த லைனில் இருக்கிறது தான் நம்மளுக்கு இந்த வாரம் வந்து பார்க்க போகிறோம்.
ஆமாண்ணா.
ஓகே, இது மட்டும் தான் வந்து விற்பனைக்கு ரெடியாக இருக்குது.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா, நம்ம சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குண்ணா?
Salem மாவட்டம் Vazhapadi.
ம்
Vazhapadi bus stand back side நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
ட்ரெயினில் வந்தால் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா, 500 அடி மீட்டரில்.
ம் ம். ஓகேண்ணா, இப்போ நம்ம பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து மாடு வாங்க வராங்க.
ஆமாங்கண்ணா.
பண்ணையாளர்களும் சரி, வீட்டுக்குள்ள ஒரு மாடு ரெண்டு மாடு வேணும்னாலும் சொல்லிட்டு நம்ம பண்ணைக்கு வராங்க.
ஆமாங்கண்ணா.
நம்மக்கிட்ட மாடு வாங்கினா என்ன மாதிரி கேரண்டிலாம் தரீங்கண்ணா?
நான் காம்பு கேரண்டிண்ணா.
ம்
படுத்தா நாத்தால வந்தால் கேரண்டி, முட்டினா கேரண்டி.
ம் ம்.
இது இருந்தால் நம்ம மாற்றி கொடுத்துருவோண்ணா.
ஓகே, இது எல்லாமே இங்கேயே செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
கண்ணு மாடாக இருந்தால் கறந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. மார்னிங் ஈவினிங் கறந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம். எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுத்து மாடு சேல் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா, இப்போ நம்மக்கிட்ட வந்து மாடு வாங்க வரவங்க வந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாவிலேருந்து அதிகமாக வராங்கண்ணா?
ஆந்திரா, கர்நாடகா, மைசூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, விருதுநகர், சிவகாசி, திருப்பூர்ண்ணா.
ம் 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 ம்.
இங்கே சென்னை சைடுண்ணா.
ஓகே.
சென்னை, குரோம்பேட்டை இந்த லைனுக்காரங்க நிறைய பேர் வராங்கண்ணா.
ம்
உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, செங்கம் நிறைய கஸ்டமர் வந்துட்டு தானே இருக்காங்க.
ம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாலேருந்து வந்திருக்காங்க.
எல்லா ஏரியாவுக்கும் மாடு கொடுத்தாச்சுண்ணா.
ஓகே, அப்போ எல்லா ஏரியாவுக்கும் நம்ம மாடுங்க வந்து தாங்குது.
எல்லா ஏரியாவுக்கும் மாடு தாங்கக்கூடிய மாடு தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ம். வெயிலுக்கோ மழைக்கோ.
மேலே எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம் ஃபார்ம்லேருந்து.
ஓகேண்ணா.
ஆமாண்ணா,
ஓகேண்ணா. இப்போ நிறைய பேர் வந்து மாடு வாங்கணும்னு நினைப்பாங்க, பட் வர முடியாது.
கண்டிப்பாண்ணா.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் வீடியோ காலில் அரேஞ்ச் பண்ணி ஓகேண்ணா.
வீடியோ கால்லே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாண்ணா.
அது எது வரைக்கும் நீங்கள் வந்து அனுப்பிச்சிருக்கீங்க?
இன்னும் எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சுட்டோம். பெங்களூரு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்பிச்சுட்டு தானே இருக்கோம்.
ம். நம்ம மாடு போயிட்டு தான் இருக்குது.
இன்றைக்கி கூட பாருங்கள், பெங்களூருக்கு அவங்க மாடு கொடுத்தேன்.
ம்.
1 லட்சம் அட்வான்ஸ் போட்டு விட்டாங்க.
ம்.
மிச்சம் போனால் வண்டியில் கொடுத்துருந்தாங்க, ஏற்றி விட்டானோ.
ஓகேண்ணா.
10,000 அட்வான்ஸ் கொடுத்தா ஏற்றினா 5,000 வந்தது கிடையாதுண்ணா.
ஸோ அவங்க வந்து இது வரைக்கும் ஃபார்முக்கு வந்ததில்லை. ஓகே, நேராக வீடியோ கால்லேயே வந்து புக் பண்ணிக்கிறாங்க.
வந்தது கிடையாது, வாங்கியிருக்காங்கண்ணா. ஆமாண்ணா,
ஓகேண்ணா. இந்த வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம்.
பார்க்கலாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு வந்து பாகுபலி மாடு 2 இருக்குது, அதை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. ஃபஸ்ட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் பார்ப்போண்ணா, ஜெர்சி பார்ப்போம்.
ம். ம்.
இந்த நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா பாகுபலி மாடு பார்க்கலாம். கிர் கிராஸ் ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம். கிர் கிராஸ்.
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 புல்லு 2 அனைத்து ஹெவி சைஸான மாடுனா, டாப் குவாலிட்டியான மாடுனா, ரெட்டை முதுகு மாடுனா, ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
ம். ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் கறவை வந்தாங்க பாருங்கள். சாக்கு போல் பை வரும்.
ம்.
அப்படியே சிம்டி சாக்கில் வர மாதிரி தான் வரும் பை. நல்லா லூஸ் பாருங்கள்.
ம்.
இந்த மிஷின் வேணாலும் போட்டுலாம் கைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, குணத்தில் தங்கம்.
ம்.
யார் வேணால் இந்தாண்ட பூந்து இந்தாண்ட வரலாம். கிருக்குன்னா உதைக்குதுன்னு பயப்படுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் அப்படி கிடையாது. பசியாக இருந்தால் நம்ம வாய் வச்சு குடிக்கலாம்.
ம்.
குணத்தில் தங்கம்.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸானமா டாப் குவாலிட்டியானமா ரெட்டை முதுமானா.
ம்.
தண்ணி தீனி கிரவிக்கு பக்காவாக இருக்குண்ணா.
ம்.
ஹச்எஃப் 2 கிரு, ஒரு 2 ஜெர்சி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இது மாதிரி 2 கிரு வாங்கிட்டா போதும்ண்ணா.
ம்.
டிகிரி ஃபேட் கண்டென்ட்டு பக்காவாக இருக்குண்ணா. டாப் குவாலிட்டியாக இருக்கும்.
ம். ம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 புல்லு 2 அணித்து ரெட்டின் ஜெர்சி தான்.
ம்.
இதுவும் டாப் குவாலிட்டியான மாதிரி 25 லிட்டர் கரை வரணும்.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, குணத்தில் தங்கம்.
ம். ம்.
இந்தாண்ட போதும் அந்தாண்ட வரலாம். யார் வேணாலும் பீஸ் தான் ஹேண்டில் பண்ணிக்கலாம். உதைக்கிறத பிடிக்கும், சாய் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
மாடு நல்லா தரமான மாடு, குவாலிட்டியான மாடு, ஒரிஜினல் கிருண்ணா ரெண்டுமே. இங்கே பாருங்க, திமிழ் அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, திமிழ் காலை மாதிரி திமிழ்.
ம்.
இது மாதிரி திமிழ் ஒரிஜினல் கிருண்ணா.
ம்.
இது 6 புல்லு 2 அனைத்து ஹெவி சைஸான மாதிரி டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம். எஸ்என்எஃப் ஆட் சொல்லவே வேணாம்.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் பக்காவாக இருக்குண்ணா. அப்படி நெத்தியில் எடுத்து விட்டிங்களாம் பால், அது மாதிரி திக்னஸ் ஃபேட் அருமையாக இருக்கும்.
ம். ம்.
மாடு ரெண்டுமே ஜெய்ஜாண்டிக்கான மாடு. கறவைக்கு தனித்தனிக்கு பயப்படாத அவங்களாம். ரெண்டுமே ஹெவி சைஸான மாதிரி நல்லா மடி தோட்டமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
பிரம்மாண்டமாக வைக்கணும்.
ம். ம்.
இன்னும் 15 நாள் ஆகும், இன்னும் பிரம்மாண்டமாக மடி தோற்றம் வரும்.
ஓகே.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல மோடி டைப்பான மாடுனா.
ம்.
ஹெவி சைஸான மாடு, 6 புல்லு, கொட்டை மூஞ்சி, குழி நெத்தி, அழகான மூஞ்சி, 6 புல்லு 2 அனைத்து டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம். ம்.
நல்லா கலர் பேட்சில் வந்துருக்காங்க.
ஓகேண்ணா.
ஆனால் மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமாக இன்னும் வைக்கும்.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 27 லிட்டரு கறவை வரணும்.
ம்.
இங்கே பாருங்க, மிஷின் வேணாலும் போட்டுலாம், கைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கறவைக்கு தனித்தனிக்கு அருமையாக இருக்குது. நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. மோட்டி டைப்பில் ஒரிஜினல் ப்ரீடு மாடுண்ணா.
ம். எவ்வளோ கேரண்டி கொடுப்பீங்கண்ணா?
ரெண்டாம் 27 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
27.
கறவைக்கு தனித்தனி பிரம்மாண்டமாக இருக்கணும்.
ம்.
சுழி சுத்தமான மாடுண்ணா. ஹச்எஃப்ல லைக் பண்ணலாம், தரமாக லைக் பண்ணலாம். ஃபார்ம் டைப்புக்காக ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். இன்னும் எத்தனை நாளில் கன்று போடணா?
இன்னும் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு மேலே ஆகணும். இன்னும் என்ன நல்லா மடி எடுத்தானே கண்டு போடும்.
10 நாள் ஆகிடும். சரிண்ணா.
கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 புல்லு 2 நீத்துனா.
ம்.
ஹச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுனா.
ம்.
வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்கும், நேரில் பார்த்தா ஹெவி சைஸான மாடு, ஒரு ஆள் உயரமே இருக்கும்.
ம். ம்.
ரெட்டை முதுகு மாடுனா. 2 நேரம் 30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நாளைக்கு மேலே ஆகும் நான் கண்ணு போட.
ம்.
ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
அதில் பாடி அமைப்பு பாருங்க, ஃபிட்னஸ் சரியான ஃபிட்னஸ்ஸு.
ம்.
மாடு டாப் குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே. மோட்டியில் லைக் பண்ணுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
மோட்டியில் லைக் பண்ணுவோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம் ம்
கருங்காம்பில் இன்னும் 20 நாள் அவங்க கன்று போட, 15லேருந்து 20 நாளாகவும் நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
நல்லா அடிக்கு ஒரு காம்பு இருக்கு.
அடிக்கு ஒரு காம்பு, பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
ம் ம்
ஒன்றும் பயப்பட தேவையில்ல. குணத்தில் தங்கம், யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ம்
இந்தாண்ட பூந்து அந்தாண்ட வரலாங்க பாருங்க, குணத்தில் தங்கம், நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்
6 பல்லு 2 நீத்து சுழி சுத்தமான மாடு. ஹெச்எஃப்ல மோடி டைப்பில் லைக் பண்ணுவோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஃபார்ம் டைப்புக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்எஃப் அதிகமாக இருக்குது.
ம்
ஹெச்எஃப்ல ஃபார்ம் டைப்பில் ஒரு 10 மாடு வேணும்னு லைக் பண்ணுறோம், தாராளமாக சஞ்சய் ஃபார்மை விசிட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த வாரம் வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது.
நல்ல குவாலிட்டியாக ஹெச்எஃப்ல இருக்கணும்.
ஹெச்எஃப் இருக்குது.
எது வேணால் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ஓகே, சரிங்கண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பிளாக் மெஜாரிட்டியில் கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம் ஓகேண்ணா.
6 பல்லு 2 நீத்து. பிளாக் மெஜாரிட்டியில் லைக் பண்ணுறோம், ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம். எறும்பு பால் மாதிரி திக்னஸ் ஃபேட் அதிகமாக இருக்கணும்.
ம்
டிகிரி ஃபேட்டு கண்டென்ட்டு பக்காவாக இருக்கும். நல்லா ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்கணும்.
எஸ்என்எஃப் நல்லாவே இருக்குன்றீங்க. ம்
காம்பளம் பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே அடிக்கு ஒரு காம்பு.
ம்
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே பாருங்கள் நீட்டாக பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
ம் ம்
நல்லா ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா. தண்ணி தீனிக்கு நல்லா கிளைமேட் அடாப்ஷன் ஆனால் வெயிலுக்கோ மழைக்கோ தண்ணி தீனி தண்ணிக்கு பக்காவாக இருக்கும்.
எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகலண்ணா. ம்
இல்லை காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுங்க. என்ன நல்லா மடி எடுத்து தான் கிடப்பாங்க. ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்கு மாடு.
ம்
நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான குணத்தில் தங்கம்.
ம் நல்ல சாதுவாகவே இருக்குல்ல.
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். நல்ல சாதுவான மாடு தான்.
ம்
ரெட்டை முதுகு மாடு. மாடு நல்லா ரெட்டை முதுகு மாடு. நல்லா பாருங்கன்னா அகலம் சரியான பைசட்டு வரணும். ரெட்டை வரி மடி நல்லா மடி எடுத்தால் கண்டுபாடு.
நல்லா மடி எடுத்தா கன்று போடும்.
25 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே,
ஹெச்எஃப்ல பிளாக் மெஜாரிட்டியில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இந்த வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற ஹெச்எஃப் எல்லாமே அதிக கறவை தான்.
அதிக கறவை மாடு தானே. 30 லிட்டர் வர மாதிரி இருக்குது, 25 லிட்டர் வர மாதிரி இருக்குது, 30, 32, 33 வர மாதிரி இருக்குது.
ம் ம்
எல்லாமே ஹெவி சைஸில் தானே இருக்குது மாடுங்க.
ஓகேண்ணா. அதுவும் ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி தான்.
ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி தானே. தங்க நவ்வான்றது விலை அதிக மாதிரி. அதுமாதிரி இதெல்லாம் தங்க நான் பொருள் எல்லாமே குவாலிட்டியான பொருள், எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு.
ம் பட்டு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு
இன்வெஸ்ட் பண்ணால் 5 to 6 மாதம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம்ண்ணா.
ம் ம்
1 லட்சம் 1.60 போட்டு வாங்குறான்னா 6 மாதத்தில் எடுத்துடலாம் அந்த போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை.
அடுத்தது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் இருக்குது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் மெஜாரிட்டிலாம் நொக்கரா டைப், நொக்கரான்னு சொல்ல முடியாது.
ம்
ஹெச்எஃப்ல ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்தி, பிளாக் மெஜாரிட்டி கம்மி.
ம்
6 புல்லு 2 நீத்து ரெண்டா 25 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கூட ரெட்டை முதுகு மாடு.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடு.
ம்
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க. தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும்.
ம்
ஃபார்ம் டைப்புக்காரனாலும் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் நல்லா ரெட்டை முதுகு ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்காங்க. டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். ஹெவி சைஸான மாடு தான்.
கண்டு போட்டுச்சுங்களா?
இன்னும் செனா நான் இன்னும் 15 நாள் ஆகும் கன்று போடும். நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
15 நாள். ரெண்டாவது கண்ணுங்களா?
ரெண்டாவது கன்று அது மாதிரி இன்னும் ஒரு மடங்கு மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம் இந்த அளவுக்கு. ம்
ஆமாம், மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடுனா.
ஓகேண்ணா.
வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுங்க.
ம்
நல்லா தோட்டத்து மேய்ச்சலே வளர்ந்த மாடுங்க. சாப்பிட்டு நல்லா இன்னும் 7-8 வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்ண்ணா.
ம் எத்தனை கண்ணுக்கு வச்சுருக்கலாண்ணா? 7-8 கண்ணுக்கு வச்சுக்கலாமா?
நம்ம வச்சுக்கிற பராமரிப்பில் தானே இருக்குது.
ம் ம்
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
கால்சியம் பிரச்சனை அந்த மாதிரிலாம் வருமா? கால்சியம் பிரச்சனை.
இது கால்சியம் பிரச்சனை இதில் வராதுண்ணா.
ம்
4 ஈத்து 5 ஈத்து போட்டால் மட்டும் தான் கால்சியம் பிரச்சனை வரும்.
ம் ரெண்டாவது இது தான் இது.
இதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை என்னென்னு தெரியாது. ரெண்டாவது கன்று மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ஓகே.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா கிளிக்கோம்பில் அமைஞ்சிருக்காங்களாம்.
ம்
மடி அமைப்பும் சரி, முக லட்சணமும் பாருங்கள், ஒரே அமைப்பாக இருக்கும்.
ம் ம்
மாடு உடம்பு ஃபிட்னஸ்லேருந்து எல்லாம் பார்த்தா ஒரே அமைப்பாக இருக்கும். 6 புல்லு 2 அனைத்து இல்லை கிளிக்கொம்பு அமைஞ்சிருக்காங்க.
ம்
சுழி சுத்தமான மாடு ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு. ரெட்டை மாதிரி மடியிலங்க பாருங்கள். மடி செட்டு பாருங்கள், பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம்
காம்பளம் பாருங்க, கருங்காம்பளம் அமைஞ்சிருக்காங்க.
ம்
குவாலிட்டியான மாடு. 25 லிட்டரு கறவை வரும்.
25.
25 லிட்டரு கறவை வரும்.
ம்
டிகிரி ஃபேட்டு கண்டென்ட்டு பக்காவாக இருக்கும். நல்லா வெயில் டைம்ட்டு கடப்ஷனுங்க பாருங்க. நல்லா பை தோரணை பாருங்க, எந்த அளவுக்கு மடி எடுத்து இன்னும் நல்லா வால் மடி எடு இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு மடங்கு மடி வரும்.
நல்லா வால் மடி மாரிங்க.
அந்த சுரக்கம் ஃபுல்லும் வரும்.
ம்
இன்னும் 15 நாள் அவங்க கன்று போட.
ம்
நல்லா குவாலிட்டியான மாடு. ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுனா நல்லா வெள்ளடி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ஓகே. ம் ம்
6 புல்லு 2 நீத்து. நல்லா மடி அமைப்பு பாருங்கள், சதறத்துக்கு சதற மடி அமைப்பு.
ம்
இது மாதிரி மாடு நல்லா கறவை ஏமாற்றாது, நல்லா கறவை வரும்.
ம் கறவைக்கு ஏமாத்துது.
கறவைக்கு ஏமாற்றாதுண்ணா.
ம்
இந்த மாதிரி மாடு கறவைக்கு ஏமாற்றாது, நல்லா கறவை வரும்.
ம்
நல்லா மடி அமைப்பும் சரி, உடல் அமைப்பும் சரிங்க.
ம்
நல்லா கலரில் எந்தையுமே அந்த மாட்டை குறை சொல்ல முடியாது. கொடுத்தா வாங்கலான்னு தான் ஆசைப்படணும்.
ம்
லக்ஷ்மி கடாசமாக இருக்கும் மாடு பார்க்க, கடுத்தல கட்டிருந்தாலும் தரமான மாடு.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுனா 2 நேரம் கறவை பார்த்தீங்கன்னா 30 லிட்டரு கறவை சொன்னாங்க.
ம்
27 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
நல்லா பாருங்கள், ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்குது.
கத்தையான மண்டியாக இருக்குது.
செக்கத்தையான பை வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மடங்கு மடி வரும். இன்னும் நல்லா மடி எடுத்து தான் கன்று போடுங்க பாருங்கடா.
ம்
செக்கத்தையான பை வந்து தான் கன்று போடணும். 27 லிட்டருக்கு ஆமாம், 27 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்துக்கலாம்.
நல்லா மடி லூஸ் நல்லாவே இருக்குது. ம்
ரோஸ் காம்பில் காம்பெல்லாம் நரம்பு தரலாம் பாருங்க எப்படி இருக்கு.
ம்
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்
கறவைக்கு தனி தனிக்கு அருமையாக இருக்கும். 6 புல்லு 2 அனைத்து.
ம்
ரெட்டை வரி மடியில் இன்னும் நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்
ரெட்டை முதுகு மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா.
ஃபார்ம் டைப்காரங்க எடுத்தால் அட்டன் டைமில் 10 மாடு நம்ம ஃபார்மில் எடுக்கலாம். இப்போ உடனே ரெடியாக இருக்குது ஹெச்எஃப்ல.
ம் ம் எல்லாமே 25 கலக்கு மேலே தான்.
ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது. 25 30 கறக்கிற மாதிரி இருக்குது, 22 23 கறக்கிற மாதிரி இருக்குது.
ம்
எல்லாமே மாடு ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
நெட்டு நேரத்தில் போகிற ஜெய்ஜண்டிக்காக இருக்கும் மாடு.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரெட்டின் ஜெர்சி கிராஸ் பீடான மாடுண்ணா. ஒரு தேர் யானை மாதிரி தானே சொல்லுவாங்க, குட்டி யானை சைஸில் இருக்குண்ணா மாடு.
ம் சுத்த செவலை. ம்
10 ஹெச்எஃப் இருந்தாலும் இருக்கணும், இது மாதிரி 2 ஜெர்சி போட்டுக்கிட்டா போதும்.
ஆண்ணா.
கறவை திறன் பக்காவாக இருக்கணும்.
ம்
25 லிட்டரு கறவை சொன்னாங்க, நம்ம 23 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்
ரெட்டை முதுகு மாடுனா டாப் குவாலிட்டியான மாடுண்ணா, நல்லா பேக் வெயிட்டான மாடுண்ணா.
நல்லா பேக் வெயிட்டாக இருக்கு. ம்
இன்னும் மடிச்செட்டு பிரம்மாண்டமாக வைக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லுண்ணா.
ம்
சுழி சுத்தமான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
கறவைக்கு தீனி தீனிக்கு பக்காவாக இருக்கும்.
ம் ம்
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரிங்க.
மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
முக அமைப்பு பாருங்க, நல்ல முக அமைப்பு, கிராஸ் பீடான மாடு.
ம் ம் ம்
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும்.
ம்
எல்லாம் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுண்ணா இது.
நல்லா மெழுகு தோலாக இருக்கு.
நல்லா மெழுகு தோல் பாருங்கடா, நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்லா மெழுகு தோல், கறக்க பிடிக்க பிரம்மாண்டமாக இருக்கும் மாடு.
ம் ம்
அருமையான குணத்தில் தங்குங்க பாருங்கடா. யார் வேணாலும் பேசிக்கலாம், மிஷின் வேணாலும் போட்டாலும் கை வேணாலும் நல்லா மண்ணை மண்டி எடுத்து தான் கண்டு போடும்.
ம்
ரெட்டை வரி மடியில், ரெட்டை வரி மடி நான் நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம்
தண்ணி தீனிக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஹெச்எஃப் வச்சுக்கிறவங்க இந்த ஜெர்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஜெர்சி மாடு வாங்கினா நான் பக்காவாக இருக்கணும்.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுனா கிளி கம்பில் அமைஞ்சிருக்காங்கன்னா 6 புல்லு 2 நீத்து 25 லிட்டரு கரை வரணும்.
ஓகேண்ணா. ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா 20 நாள் அவங்க கன்று போடுவாங்க.
ம்.
நல்லா மடி எடுத்து தான் கன்று போடுவாங்க.
ம்.
ரோஸ் கம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
அதான் பேக் ஹீட்டு பாருங்கள், ஹெவி சைஸாக இருக்கும் மாடு.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுனா ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
எந்த மாடானாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
எல்லாமே ஜெய்ஜண்டிக்கான மாடு மட்டும் தான் ஃபார்மில் இருக்கணும்.
ம்.
எது வேணாலும் சூஸ் பண்ணி இந்த வாரம் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாடு எல்லா வாரம் இது மாதிரி வராது.
ம்.
எது வாரம் வாரம் தான் இது மாதிரி ரேராக கிடைக்கும்.
எல்லாமே வந்து செலக்டிவ் ப்ரீடாக இருக்குது.
எல்லாமே செலக்டிவ் ப்ரீடாக தானே இருக்குது.
ஃபார்ம் டைப்காரங்க வந்து கண்ணை மூடின்னு எடுத்துடலாம்.
தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்குவாங்கண்ணா.
ம்.
மாடு நல்லா ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மடி செட்டு தோற்றம் நல்லா வந்தால் கன்று போடும்.
ம்.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணலாம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
இன்னும் மடி எடுத்து தானே கண்டுபடும்.
இன்னும் நல்லா மடி எடுத்து தானே கன்று போடும்.
ம்.
சக்கத்தி போய் வரணும்.
ம். இன்னொரு 10 நாள் ஆகுங்களா?
இன்னும் 15 நாள் ஆகணும் கன்று போட.
15 நாள்.
ஆமாம், நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்.
ஆனால் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லுலாம்.
ஆ.
நம்ம எப்படி நந்தி சிலை எப்படி அங்கே கோயிலில் இருக்கோ உட்காந்துருக்குதோ அதே மாதிரி பாருங்க, இங்கே ஒரு மாடு நின்றுட்டு இருக்கு.
ம். ம்.
ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா செவலை செம்பூத்தில் 6 பல்லு நகை நகை நகைன்னு 6 பல்லு ரெண்டா நேற்று நல்லா கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
நல்லா நக நக நகன்னு இருக்கேண்ணா. ஆ.
சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்.
மாடு முதுகு பாருங்க எந்த அகலம் இருக்குதுங்க மட்டும் பாருங்க.
ம்.
25 லிட்டர் சாலிடாக கறக்கணும். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
25.
குவாலிட்டியான மாடு.
ம்.
25 லிட்டரு சாலிடாக வரணும். எறும்பால் மாதிரி திக்னஸ் ஃபேட் அருமையாக இருக்கணும்.
ம்.
ரெட்டை முதுகு மாடுனாங்க பாருங்க. ரெட்டை முதுகுனே சொல்ல முடியாது, 4 முதுகு ட்ரிபிள் முதுகுனே சொல்லலாம்.
ட்ரிபிள்.
ஆனால் குவாலிட்டியான மாடு.
ம்.
6 புல்லு ரெண்டா நீத்து கிளிக்கொம்பு அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
செவலை செம்புத்துலன்னு பார்த்தீங்கன்னா 20 நாள் அவங்க கன்று போட.
ஓகே.
இன்னும் நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்.
ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா ஹெவி சைஸான மாடு.
ம். மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குண்ணா?
என்னங்கண்ணா மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குண்ணா? ம்.
மாடு நல்லா வளர்ப்புல நல்லா வளர்ப்புனா மாடு.
ம். ம்.
6 புல்லு ரெண்டா நீத்து.
மேய்ச்சலுக்கும் நல்லாயிருக்கும்.
என்னங்கண்ணா கை மேய்ச்சல் நான் தோட்டத்து மேய்ச்சலே வளர்ந்த மாடுனா.
கை மேய்ச்சலுக்கும் நல்லாயிருக்கும். ம்.
ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம். நான் மாட்டை ஹெவி சைஸான மாடு மாட்டை கொடுத்தா தான் போதும்னு ஆசைப்படணும்.
ம். இது புக் ஆகிடுச்சிங்களா?
இதெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சுண்ணா. இது புக்கிங் ஆயிடுச்சு.
புக்கிங் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்ல அம்சமுள்ள மாடு வந்து உடனே புக் ஆகிடும்.
அம்சமான மாடு உடனே புக்கிங் ஆயிடும்ண்ணா.
தேவைப்படுறவங்க வந்து நம்ம Friday, Saturday, Sunday.
Saturday Sunday இதில் நம்ம கால் பண்ணால் எடுத்துக்கலாம்ண்ணா. எந்த மாடுனா எடுத்துக்கலாம்ண்ணா.
ம். ஓகே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா பிராண்டான மாடுண்ணா.
ம்.
ஹெவி சைஸான மாடு. ஏன் ஹைட்டுக்காக இருக்கும் ஜெய் சண்டிக்கான மாடு. ரெட்டை முதுகு மாடுண்ணா. இது 6 பல்லு ரெண்டா நீத்துனா.
ம். ம்.
முக அமைப்பு பாருங்கள் பக்காவாக இருக்கும். சுழி ஆமாம், நல்லா பாருங்க, அழகான முக லட்சணம்.
மோட்டில் அமைஞ்சிருக்கு.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
பல்லு பார்த்தீங்கன்னா 6ஆம் பல்லு வந்து முளைக்குது, புதுவாயின்னு சொல்லுவாங்க. 6 பல்லுனே சொல்லலாம்ண்ணா.
ம்.
ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா 30 லிட்டரு கறக்கணும்.
30.
3 நேரம் கறக்கலாம்ண்ணா அந்த மாட்டை.
ம்.
காலையில், மதியம், ஈவினிங். நான் எப்பயுமே நம்ம ஃபார்மில் இருக்கு.
ம்.
இந்த வாரம் நம்ம ஃபார்மில் வந்துருக்கலாம்.
ம்.
30 லிட்டரு சாலிடாக கறக்கலாம்ண்ணா. இல்லை காம்பழங்க.
3 வேளை கிடக்கிற மாடுன்னா இது சொல்லலாம்.
ஆமாண்ணா, காம்பழம் பாருங்கள் என்ன காம்பழத்தில் இருக்குது.
ம்.
மிஷின் டைப்பில் மிஷின் வேணால் பண்ணிக்கலாம், கை யூஸும் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்.
ரெண்டு நேரம் 30 லிட்டரு வரும். காலையில், சாயந்தரம், மதியானம், ஈவினிங் ஒரே நேரம் முதல்ல 30 லிட்டரு கறக்கலாம் அந்த மாடு.
ம்.
3 மாடு கறக்கிற கறவை இது ஒரே மாடு கறக்கலாம்ண்ணா.
ம்.
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகே.
ஹெச்எஃப்ல மோடி டைப்பில் லைக் பண்ணுறோம், தாராளமாக மாடு சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ஓகே.
பக்காவாக இருக்குண்ணா. கறவைக்கு தண்ணி தீனிக்கு பக்காவாக இருக்கும்.
மாட்டை பார்த்தாலே நம்புவாங்க.
மாட்டை பார்த்தா வாங்கலாம்னு தான் ஆசைப்படணும்.
ம்.
அது மாதிரி பிராண்டட் மாடு, சுழி சுத்தமான மாடு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம். ஓகே.
ரெட்டரி மடி எடுத்து தான் இன்னும் கன்று போடும்.
ம்.
ஜெய்ஜாண்டிக்கான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ஓகே.
ஹெச்எஃப்ல இல்லை, ஏன்னா வீடியோவில் பார்க்க சின்னதாக தானே இருக்கும்.
வீடியோவில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியல. ம்.
நேரில் வந்து பாருங்கள், ஒரு ஆள் உயரம் இருக்கணும் அந்த மாடு.
ம்.
யானை போல தான், கோயில் யானை போல தான் இருக்கும், தேர் யானையாட்டம்.
இது இன்னொரு மாட்டு கூட நிற்க வச்சா தான் இதோடைய சைஸ் தெரியும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம். ம். இப்போ இந்த ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரென்ஸு.
ஆமாண்ணா,
இந்த செவலைக்கும் இந்த ஹெச்எஃப் கிராஸுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
அந்த கருப்பலைக்கு வித்தியாசம் ரொம்ப இருக்குண்ணா. ஆமாண்ணா, ஜெய்ஜாண்டிக்கான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
அடுத்ததாக ஒரு பிளாக் மெஜாரிட்டியில் ஹெச்எஃப் கிராஸ் இருக்குது.
ஆமாண்ணா, 6 புல்லு 2 ஈத்துண்ணா.
அது ம்.
மாடு நல்லா பார்த்தீங்கன்னா கருங்காம்பில் அமைஞ்சிருக்க. ரெண்டாவது கறவை பார்த்தீங்கன்னா 22 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம். ம்.
ரெட்டை வரி மடியில் வந்துருக்கலாம்.
ம். மடி மட்டும்தான் வெள்ளை.
ஜெய்ஜாண்டிக்கான மாடு. என்னங்கண்ணா?
மடியும் கால் மட்டும்தான் வெள்ளை.
ஆமாம், மடியும் கால் மட்டும்தான் வேலை, மீதி எல்லாமே கருப்புண்ணா. பிளாக் மெஜாரிட்டியில் ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்.
முகலட்சணம் பாருங்க, நல்ல முகலட்சணம்.
ம்.
மா நல்லா இன்னும் மடி எடுத்து தான் கன்று போடுவாங்க. இன்னும் 15 நாள் ஆகும் கன்று போட.
ம்.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
பிளாக் மெஜாரிட்டியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
சரிண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 6 புல்லு 2 நீத்துண்ணா. சுழி சுத்தமான மாடுண்ணா. ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
நல்லா நரம்பு தர காம்பு சவரம் பிரம்மாண்டமாக இருக்கும். டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம். ம்.
ஜெர்சி மாட்டில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்.
6 புல்லு நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க, வெள்ளடி கொம்பில்.
ம்.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
கறவைக்கு தீனி தீனிக்கு அருமையாக இருக்கும். காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுண்ணா.
ம்.
நரம் பால் நரம்பு தர பாருங்கள், பக்காவாக இருக்கும்.
ம்.
மடி அமைப்பும் பிரம்மாண்டமாக இருக்கும். மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகே.
சுழி சுத்தமான மாடுனா நல்லா மெழுகு தோலணும்.
ம். நல்லா மிஷின்லேயும் கறந்துக்கலாம்.
கறக்க பிடி மிஷினில் வேணாலும் கறக்கலாம், கையில் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஓகே.
எது வேணாலும் கறக்கலாம்.
ஓகே.
மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம். ம்.
4 புல்லு 2 நீத்துனா. டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா. ம்.
25 லிட்டரு சொன்னாங்கன்னா 23 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்துக்கலாம்.
ம்.
நல்லா ரெட்டை முதுகு மாடுனா ரெட்டை வரி மடியில் மடி எடுத்து தான் கன்று போடணும். இன்னும் 15 நாள் அவங்க கன்று போட.
ம்.
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. கலர் பேட்சில் பாருங்கள், அருமையான கலர் பேட்ச்.
ம். ம்.
ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க. இந்த வாரம் கடைசி பார்க்கக்கூடிய ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஹெவி சைஸில் பார்க்குறேன்னா மோடி டைப்பான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
சிந்தாமணி பிரீடுண்ணா. 6 புல்லு 2 நீத்து.
ம்.
சுழி சுத்தமான மாடுண்ணா. கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை வரும். இன்னும் 20 நாள் அவங்க கன்று போட.
ம்.
சுழி சுத்தமான மாடு, ஜெய் ஜண்டிக்கான மாடுனா நல்லா பாருங்க. மடி சுரக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சாக்கு போல் போய் வரும்.
ம்.
ரெட்டை வரி மடி எடுத்து தான் கன்று போடணும். ப்ரீடு மாடுண்ணா.
20 நாள் ஆகுங்களா?
20 நாள் அவங்க கன்று போட.
ம்.
ஹெவி சைஸான மாடுண்ணா. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் இது மாதிரி மாடே பார்க்க முடியாது.
ம்.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும். ஜெய் ஜண்டிக்கான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்.
ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம். மோடி டைப்பில் இன்னும் நல்லா மடி எடுத்துனா கண்டு போட 6 புல்லு 2 அணி எத்துனா.
ஓகே. இன்னும் நல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும். ஆ.
நல்லா ப்ரீடு மாடுண்ணா, ஜாதி மாடு.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
தண்ணிக்கோ தீனிக்கோ கறவைக்கோ எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
எதுக்குமே பஞ்சம் இல்லைண்ணா, எல்லாமே அருமையாக இருக்கணும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம். ம். ஓகேண்ணா. இப்போ இந்த வாரம் வந்து 35 மாடு வந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா, 10 மாடு சேல் ஆயிடுச்சு.
அதில் வந்து 18
மிச்சம் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 18 மாடு பார்த்துருக்கணும்.
18 பார்த்துருக்கோம்.
ஆமாண்ணா,
ஓகே. இது வந்து இந்த வாரம் மட்டும்தான் அவைலபிள்.
இந்த வாரம் மட்டும் தான் அவைலபிள்ண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து அதிகமாக வந்து ஹெச்எஃப் கிராஸில் வந்து அதிக கறவையில் வந்திருக்கு.
ஆமாண்ணா, ஆ இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா,
ஓகே. இந்த பண்ணை டைப் பண்ணை போகிறவங்க, பண்ணைக்கான மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வாரம் வந்து நம்ம பண்ணைக்கு வந்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான மாடு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாண்ணா. ஆமாண்ணா,
அது இல்லாமல் ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ்லையுமே நல்ல குவாலிட்டியான மாடுங்களும் இருக்குது.
ஆமாண்ணா, எடுத்துக்கலாண்ணா.
நல்லா எஸ்என்எஃப் ஃபேட்லேயும். ஸோ அதுவுமே இந்த வாரம் நல்லாவே அவைலபிளாக இருக்குது.
ஆமாண்ணா, டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற.
ரேட்லேயே விலை முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
எந்த மாடு பிடிக்குதோ எடுத்துக்கலாம்ண்ணா. ஃபார்ம் டைப் வேணால் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் வேணாலும் நம்மளுக்கு மாடு இருக்குது.
ஓகே.
ஃபார்ம் டைப் காரங்க ஹெச்எஃப்ல எடுக்கலாம், தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஹெவி சைஸாக மாடு தான் நம்ம ஃபார்மில் இருக்குது,
ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிண்ணா.
எடுத்துக்கலாம். தேங்க்யூண்ணா.
ம்.